ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொது தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டு வந்து நம்ம 8 தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலகு 2ல் ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதலில் 100 கொஷின் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். டெஸ்ட்டு 7ல் வந்து ஒரு 50 கொஷின் பார்த்துட்டோம். இந்த வீடியோவிலும் ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் நோட்டோ OMR ஷீட்டோ இருந்தால் உங்களோட ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வரீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் டெஸ்ட் போயிட்டுருக்கு. அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் TELEGRAM சேனல்லையும் ஆட் ஆகிக்கோங்க. டெஸ்ட்டு டைமிங், சிலபஸ், தென் TNPSCக்கு தேவையான மெட்டீரியல்லாம் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க முதல் வினா பார்க்கலாம். ஔ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஔ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி பூமி. ஔ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பூமி. புக்கில் வந்து பார்த்திங்கன்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் தான் இருக்கும். அதற்கான மீனிங் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை தவிர்த்து வேறு வேறு மீனிங்ஸும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்பு. கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் பி உறுப்பு. கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து உறுப்பு. கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகாயம். ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகாயம். கோனா அரசனையும் குறிக்கும். இங்கே வந்து அந்த ஆப்ஷனில் இல்லை, ஏன்னா அதற்கு வேற மீனிங்ஸும் இருக்குது. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம். ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம். ஞா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஞா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருந்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருந்து. ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உள்ளன? ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உள்ளன?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 42. ஓர் எழுத்து ஒரு மொழி எத்தனை உள்ளன? 42. புக்கில் இருக்கிறது. இது வந்து நன்னூலார் சொல்லியிருப்பார். ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மட்டும் 42. அதில் வந்து நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது, குறில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? பா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடல். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி இயமன். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் இயமன். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி திங்களின் பெயர். திங்கள்னா இன்னொரு பொருள் மாதம்னு கூட இருக்கு. அப்போ தை என்பது மாதத்தின் பெயர். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. படா ஆமை, விடாது, ஆ ஆதும், குடிதழியி. ஆன்சர் ஆப்ஷன் டி குடிதழியி. ஆன்சர் ஆப்ஷன் டி குடிதழியி. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. நெடுந்தகை, நன்னெடும்படை, நெடுந்தேர், பெருங்களிறு. ஆன்சர் ஆப்ஷன் பி நெடுந்தொகை, நெடுந்தேர், பெருங்களிறு. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மை பிரித்தால் மை விகுதி வரும். ஓகேங்களா? நன்னெடும் படை அது மாதிரி பிரித்தாலும் மை விகுதி கொண்டு பிரியாது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. படர்முகில், திரைக்கவிழ், வீங்கு நீர். ஆன்சர் ஆப்ஷன் சி செழும்பொன். இதுதான் வந்து இருக்கிற குரூப்பில் பொருந்தாதது. பொருந்தா சொல்லை கண்டறிக. சந்தேகம், துரோகம், உபயோகம், துணிவு. ஆன்சர் ஆப்ஷன் டி துணிவு. துணிவு தான் பொருந்தா சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. பழமொழி, கைநிலை, இந்நிலை, நீலகேசி. ஆன்சர் ஆப்ஷன் டி இது எல்லாமே 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று வரும். நீலகேசி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களில் வரும். ஐஞ்சிறு காப்பியங்களில் நீலகேசி, குண்டலகேசி, யசோதர காப்பியம் அதெல்லாம் வரும் இல்லைங்களா? அது வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களில் வரும்.
பொருந்தா சொல்லை கண்டறிக. 66வது. Answer option C Veera Choliyam. Answer option C Veera Choliyam. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுயவர காண்டம், சுந்தர காண்டம். ஆன்சர் ஆப்ஷன் சி சுயவர காண்டம். இதில் பொருந்தாத ஒன்று. ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம். இதில் பொருந்தாதது சுயம்வர காண்டம். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். இதில் பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. Answer option D Kalingathu Bharani. Answer option D Kalingathu Bharani. பொருந்தா சொல்லை கண்டறிக. Andal, Karaikal Ammaiyar, Avvaiyar, Kakkai Padiniyar. Answer option A Andal தான் வந்து இதில் பொருந்தாத ஒன்று. காரைக்கால் அம்மையார், ஔவையார், காக்கை பாடினியார்லாம் சங்ககால புலவர்கள். ஆண்டாள் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார்களில் ஒருவர். பொருந்தா சொல்லை கண்டறிக. Answer option D Kavimani. Answer option D Kavimani. பொருந்தா சொல்லை கண்டறிக. 4 ஆப்ஷனில் வந்து 3 ரிலேட்டடாக எதனா ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணியிருக்கோம், ஒன்று மட்டும் அதிலிருந்து வேறுபட்டிருக்கோம். இதுதான் பொருந்தா சொல்ல நம்ம ஃபைன் பண்ணுறது. Answer option D Akananuru, Purananuru, Ainkurunuru. இதில் திணைமாலை 150 மட்டும் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? அடுத்து அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு. இது 8 தொகை நூலில் வருதா 10 பாட்டு நூலில் வருதான்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. Answer option D Acharakkovai. Elathi, Sirupanchamoolam, Thirukadikam இது எல்லாமே மருந்து சார்ந்த நூல்கள், அந்த பொருட்களை உடையது நூல்கள். ஆசாரக்கோவை இதில் சாராத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. எழுதியவர், வரைந்தவர், இயற்றியவர், இயற்றினார். ஆன்சர் ஆப்ஷன் டி எழுதியவர், வரைந்தவர், இயற்றியவர் எல்லாம் வினையாளனின் பெயர். இயற்றினான் என்பது வினைமுற்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் டி பாடிய. ஆ சவுண்டில் முடிஞ்சிருக்கு, பெயரெச்சம். உழுது, எழுதி, கேட்டு இது எல்லாம் வினையெச்சம். ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆயிருக்கு. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஒழுக்கம், விழுப்பம், இடும்பை, கெடும். ஒழுக்கம், விழுப்பம், இடும்பை, கெடும். ஆன்சர் ஆப்ஷன் டி கெடும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி உயிரினும். காக்க, சுமக்க, வாழ்க இது எல்லாமே வந்து வியங்கோல் வினை முற்றில் வரும். உயிரினும் இதில் வந்து வராது, உம் விகுதி கொண்டு அது முடிஞ்சிருக்கு. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கத்திரிக்காய். இது ஈஸியாக தான் ஃபைன் பண்ணிடுவீங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கத்திரிக்காய். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. Silappatikaram, Manimekalai, Nandi Kalampakam, Seevaka Chintamani. Answer option C Nandi Kalampakam. Silappatikaram, Manimekalai, Seevaka Chintamani, Valayapathi, Kundalakesi இது வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று வரும். நந்தி கலம்பகம் இதில் சாராத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி, நன்னெறி. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி எல்லாமே ஔவையார் எழுதிய நூல்கள். நன்னெறி இதில் வராது. எது பொருந்தா சொல் என குறிப்பிடுக. எது பொருந்தா சொல் என குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் டி கோ, ஆ, பெற்றம் எல்லாமே பசுவை குறிக்கக்கூடிய சொற்கள். காளை மட்டும் இதில் சாராத ஒன்று. பொருந்தாதவற்றை சரியாக தேர்க. பொருந்தாதவற்றை சரியாக தேர்க. Naladiyar, Nanmanikkadigai, Thirukadigam, Natrinai. Answer option D Natrinai இதில் சாராத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி வரை, கிரி, வெற்பு இது எல்லாமே மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். இதில் பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் சி தான். பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, Paripadal. Answer option D Sirupanatruppadai, Perumpanartruppadai, Thirumurugaatruppadai இதெல்லாம் வந்து ஆற்றுப்படை நூல்கள்னு சொல்லுவாங்க. இதில் பொருந்தாதது டி ஆப்ஷன் தான். இது பரிபாடல் வந்து பார்த்திங்கன்னா அகம்புறம் சார்ந்த நூல்கள்னு சொல்லுவாங்க. மீதி மூணும் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள். பொருந்தா சொல்லை கண்டறிக. தோணி, தெப்பம், நாவாய், புணரி. தோணி, தெப்பம், நாவாய், புணரி.
Answer option D. தோணி, தெப்பம், நாவாய் எல்லாம் வந்து அந்த கப்பலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். புணரி என்பது நீர்நிலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பொருந்தாத ஒன்றை கண்டறிக. நாலடியார், பழமொழி, கலிங்கத்து பரணி, இன்னா 40. ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. இது வந்து சிற்றிலக்கியங்களில் வரும். நாலடியார், பழமொழி, இன்னா 40 எல்லாம் 17 கீழ்கணக்கு நூல்களில் வரும். பொருந்தா சொல்லை வட்டமிடுக. முன்னீர், அம்பி, பறவை, வாரணம். ஆன்சர் ஆப்ஷன் பி அம்பி. முன்னீர், பறவை, வாரணம் எல்லாமே ஏதோ ஒரு நீர்நிலையை குறிக்கக்கூடியது. அம்பி என்பது படகு, கப்பல், அதை குறிக்கக்கூடிய சொற்கள். பொருத்தமில்லா சொல்லை வட்டமிடுக. கைபந்து, கார்பந்து, சுண்ணாம்பு, பூபந்து. ஈஸியாக ஃபைன் பண்ணிடுவீங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சுண்ணாம்பு. பொருத்தமில்லா சொல்லை கண்டு வட்டமிடுக. 89வது. மயில், ஐரை, குரவை, விரால். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மயில் என்பது பறவை இனத்தை சார்ந்தது. ஐரை, குரவை, விரால் என்பது மீன் வகையை சார்ந்தது. பொருத்தமில்லா சொல்லை கண்டு வட்டமிடுக. தூது, உலா, குரம், பெருங்காப்பியம். ஆன்சர் ஆப்ஷன் டி பெருங்காப்பியம். தூது, உலா, குரம் எல்லாம் சிற்றிலக்கியங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம், வெட்சி. ஆன்சர் வெட்சி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாம் அகத்திணைகளில் வரும். வெட்சி, கரந்தை, உழிஞ்சை, வஞ்சி இது எல்லாமே வந்து புறத்திணையில் வரும். அப்போ பொருந்தாதது ஆன்சர் ஆப்ஷன் டி. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி வைகாசி, தை, பங்குனி எல்லாமே வந்து மாதத்தை குறிக்கக்கூடியது. ஏகாதசி என்பது ஒரு நாளில் வரக்கூடிய அந்த நேரத்தை குறிக்கக்கூடியது. ஏகாதசி நாள் சொல்லுவாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. ரோஜா, மல்லிகை, தாமரை, செம்பருத்தி. ஆன்சர் ஆப்ஷன் சி தாமரை வந்து பார்த்திங்கன்னா குளத்தில் பூக்கும் மலர். ரோஜா, மல்லிகை எல்லாம் நிலத்தில் பூக்கும் மலர். பொருந்தா சொல்லை கண்டறிக. வங்கம், பஹ்ரி, பவ்வம், புனை. ஆன்சர் ஆப்ஷன் சி பவ்வம். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. நற்றிணை, திருக்குறள், கலித்தொகை, பரிபாடல். நற்றிணை, திருக்குறள், கலித்தொகை, பரிபாடல். ஈஸியாக பயன் பண்ணியிருப்பீங்க. திருக்குறள். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, அபிதான சிந்தாமணி, வளையாபதி.
Answer option C Abhidhana Chintamani. Abhidhana Chintamani. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. Answer option B Kannagi. Avvaiyar, Kakkai Padiniyar, Velli Veethiyar இவங்கெல்லாம் சங்ககால புலவர்கள், பெண் புலவர்கள். கண்ணகி என்பது இதில் வராதவங்க. ஓகேங்களா? கண்ணகி என்பது ஒரு கேரக்டர். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. களிறு, வேழம், பிடி, கரி. ஆன்சர் ஆப்ஷன் சி பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். களிறு, வேழம், கரி எல்லாம் ஆண் யானையை குறிக்கும். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. Mettur, Ganga, Vaigai, Kaveri. Answer option A Ganga, Vaigai, Kaveri இதெல்லாம் வந்து ஆறுகளை குறிக்கக்கூடிய பெயர்கள். மேட்டூர் என்பது அணையை குறிக்கக்கூடிய பெயர். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆடுகொடி, கொல்பு, உண்குழவி, வெஞ்சுடர். ஆன்சர் ஆப்ஷன் டி வெஞ்சுடர். ஆடுகொடி, கொல்பு, உண்குழவி எல்லாமே வந்து வினை தொகையில் வரும். வெஞ்சுடர் என்பது பண்பு தொகையில் வரக்கூடியது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 50 கொஷின் பார்த்துருக்கோம். 50க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி TELEGRAM சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.